தந்தை பெரியார் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. வெண்தாடி வேந்தர், வெண்தாடி வேந்தர், வாழ்க வாழ்க வாழ்கவே. வெல்லட்டும் வெல்லட்டும் ஆதி தமிழர் பேரவை, ஆதி தமிழர் பேரவை, வெல்லட்டும் வெல்லட்டும், வாழ்க வாழ்க வாழ்கவே. அம்பேத்கர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. தந்தை பெரியார் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. காரல் மார்க்ஸ் வாழ்கவே. சிந்துகின்ற செங்குருதி, சிந்துகின்ற செங்குருதி, தலித் மக்கள் விடுதலை கண்டால் தமிழகத்தை சிறப்பாக்குவோம், தமிழகத்தை சிறப்பாக்குவோம். வாழ்க வாழ்க வாழ்கவே. அம்பேத்கர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. தந்தை பெரியார் வாழ்கவே, தந்தை பெரியார் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. ஈரோட்டு சிங்கம் வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. வெண்தாடி வேந்தர், வெண்தாடி வேந்தர், வாழ்க வாழ்க வாழ்கவே. வெல்லட்டும் வெல்லட்டும் ஆதி தமிழர் பேரவை, ஆதி தமிழர் பேரவை, வெல்லட்டும் வெல்லட்டும். பீம் பீம் அம்பேத்கர், ஜெய் பீம் அம்பேத்கர். நீங்க ஆரம்பிங்க.
இந்த நாளிலே செப்டம்பர் 17 அன்று தந்தை பெரியார் பிறந்த நாளை நாம் இங்கே சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த வேளையிலே இங்கே வருகை தந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய
முன்னாள் மாவட்ட முன்னாள் நிர்வாகி ஆதரவு.
முன்னாள் நிர்வாகிகளே, ஆதி தமிழர் பேரவை இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் அனைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த நாளிலே தந்தை பெரியாரை நாம் ஏன் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று சில நினைவுகளோடு நாம் நிற்கலாம். இந்த நாட்களிலே அந்த காலத்திலே இந்துத்துவா சங்கில் என்று சொல்லக்கூடிய அவர்கள் பெண்களை படிக்க விடாமல் அடுப்போதன் பெண்களுக்கு படிப்பதற்கென்று அந்த காலகட்டத்திலே தந்தை பெரியார் அவர்கள் நீ அடுப்போதும் குரலை தூக்கி வீசிவிட்டு புத்தகத்தை கையிலே எடுத்து படித்து ஆண்களுக்கு நிகராக ஆண்களுக்கு அடிமை இல்லாமல் இந்த சமுதாயத்தில் வாழ வேண்டும் என்று தலை நிமிர்த்தி காட்டிய பெருமை தந்தை பெரியார் அவர்களுக்கு சேரும். அது மட்டுமல்லாமல் ஒரு ஆணுக்கு ஒரு பெண் அடிமை, கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த இந்துத்துவ சங்கிகளால் கொண்டு வரப்பட்ட அந்த கணவன் மனைவி வாழக்கூடிய அந்த இதிலே தாலியை வைத்துக் கொண்டு ஆண்கள் நீ எதை செய்தாலும் எனக்கு அடிமைத்தான் என்று துன்புறுத்துகிற பெண்களை நாம் ஏராளமாக பார்த்திருக்க முடியும். ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் இந்த தாலியை வைத்துக் கொண்டு நீ அடிமையாக வாழாதே, உனக்கு மானபங்கம் வரும்பொழுது, உனக்கு சோதனைகள் வரும்பொழுது இந்த தாலியை வைத்துக் கொண்டு அவர்கள் உன்னை அகிர்மத்தாலோ இல்லை அபகரித்தாலோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அப்படிப்பட்ட தாலியை கழற்றி வீசிவிடு என்று சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். இப்படி தந்தை பெரியாரை பற்றி ஏராளமாக சொல்லிக் கொண்டு போலாம்.
இப்படிப்பட்ட தந்தை பெரியார் அவர்களை இந்த நாளிலே சிறப்பான விதத்திலே விழா எடுத்து வருகை தந்ததற்கு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறிக்கொண்டு, நம்மளுடைய ஆதித்தமிழர் பேரவை இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர்,
இல்லை, மாரிமுத்து பேசுவான்னு மாவட்ட துணைச் செயலர் மாரிமுத்து.
மாவட்ட துணை செயலாளர்
2 நிமிடம், 2 நிமிடம்.
மாரிமுத்து அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
அப்படியே
ஆதித்தமிழர் பேரவை சார்பாக நாம் இப்போ நிகழ்ச்சியை பொள்ளாச்சி புதிய பேருந்து நிலையத்திலே நாம் நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற எங்களுடைய மாவட்ட செயலாளர் டி.சே. கோபால் அவர்களையும், எங்களுடைய மாவட்ட தலைவர் வி. தம்பு அவர்களையும், நகர செயலாளர் ஸ்டாலின் அவர்களையும், நாம் கூட்டணி சமத்துவ ரீதியாக கூட்டணியில் அமைந்திருக்கும் நம்மளுடைய தோழர் அமைப்பு விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக நம்மளுடைய தோழர்கள் வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும், நாம் பேரவை தோழர் அனைவருக்கும், மகளிரணி தோழர்கள் அனைவருக்கும் என் முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தந்தை 147வது தந்தை பெரியாருடைய நினைவு நாளை, பிறந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவிலே ஆணும் பெண்ணும் சமம் என்கின்ற நோக்கத்தோடு நாம் சமூக நீதியை பெற்றுத் தந்தவர் தந்தை பெரியார். அதே போல நமக்கு சமூக நீதியை பெற்றுத் தந்தவர் தந்தை பெரியார். அதே போல நாம் சமூக நீதியை பெற்றுத் தந்தவர் அம்பேத்கர். இரு தலைவர்களையும் நாம் மனதில் ஏற்று நாம் ஆதித்தமிழர் பேரவையினுடைய வழி வேந்தலாக நாம் ஐயா அதியமானுடைய தலைமை ஏற்றுக்கொண்டு நாம் சமூக நீதி போராளிகளாக நாம் மக்கள் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நாம் மேலும் மேலும் மக்கள் பணி செய்து தீண்டாமை கொடுமைகளை கிராமந்தோறும் நாம் சென்று கணக்கெடுத்து இரட்டை குவளை முறையும் தனி சுடுகாடு முறையும் பொது கிணற்றிலே நாம் தண்ணி எடுக்கக்கூடாது என்கின்ற ஆதிக்கவாதிகள் ஏற்படுத்தக்கூடிய அந்த தடைகளெல்லாம் அகற்றி நாம் செய்து கொண்டிருக்கிறோம். மக்கள் பணி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மக்கள் பணியிலே நாம் அறிஞர்களாக ஒன்றிணையாமல் சமூக ரீதியாக அனைத்து மக்கள் ஆதித்தமிழர்களுடைய அனைத்து மக்களுடைய பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த விழாவை சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கிற அனைத்து தோழர்களையும் நாம் ஆதித்தமிழர் பேரவை நம்மளுடைய கோவை தெற்கு மாவட்டத்தின் சார்பாக எல்லா ஒன்றியங்களிலும் மாவட்ட நிர்வாகிகள் சார்பாகவும் ஒன்றிய நிர்வாகிகள் சார்பாகவும் நம் கிளைகளை ஏற்படுத்தி சமூக ரீதியாக ஆதித்தமிழர் பேரவையை நாம் வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம் என்று கூறிக்கொண்டு நான் எனக்கு பேச வாய்ப்படுத்த அனைத்து தோழர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
மாவட்ட
147வது பிறந்த நாளை கொண்டாடி வரும் ஆதித்தமிழர் பேரவைக்கும் நன்றி. தலைவர் கோபால் அவர்களும் தம்பு அவர்களும் ஜோசப் அவர்களுக்கும் நன்றி. நாம் இன்று தந்தை பெரியார் கொண்டாடி கொண்டிருக்கும் வேளையில் அவர் எல்லாரும் சமம் என்று அவர் சொன்ன வார்த்தையினால் இன்னைக்கு அனைவரும் நாம் முன்னேறி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி அம்பேத்கர் அவர்களும் அவரோட பங்கும் அதிகமாக இருக்குது. அதனால் நாம் அனைவரும் சேர்ந்து இந்த புத்தகங்களை படிக்கணும். அம்பேத்கர் புத்தகங்கள், பெரியார் புத்தகங்கள் எல்லாம் படித்தால்தான் நம்மளுக்கு தெரியும். இல்லையானால் நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. அதனால் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்ம இதே மாதிரி ஆண்டுதோறும் கொண்டாடுவோம் என்று வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட செயலாளர்
சரி, வேண்டாம்.
தாமரை கண்ணன் அவர்களை பேசுமாறு,
வேண்டாம். அவர் காதர் அலி, விடுதலை சிறுத்தை தோழர் காதர் அலி,
விடுதலை சிறுத்தை இயக்கத்தினுடைய தோழர் காதர் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
தோழர் காதர் அலி இங்க வாங்க காதர். என்னத்தை பேச பேசு.
அன்பார்ந்த தோழர்களே, தந்தை சமத்துவ தலைவர் தந்தை பெரியார் அவருடைய 147வது ஆண்டு பிறந்தநாள் விழாவை இங்கே சீரும் சிறப்பாக ஆதித்தமிழர் பேரவையின் சார்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற கோவை மாவட்டத்தினுடைய செயலாளர் டி.சி. கோபால் அவர்களே, மாவட்டத்தினுடைய தலைவர் தோழர் தம்பு அவர்களே மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தந்தை பெரியார் அவர்கள் தள்ளாத வயதிலும் தன் மூத்திரச்சட்டியை தூக்கி கொண்டு இந்த சமூகத்தை உள்ள ஏற்றத்தாழ்வுகளை களைய வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்ட தலைவர் அவர்கள். அவர் மட்டும் நினைத்திருந்தால் அவர் ஈரோட்டிலே பெரிய செல்வந்தராக இருந்தவர். அவருடைய தகப்பனார் பெரிய வணிகம் செய்து கொண்டிருந்தவர். அவர் ஒரு ஆதிக்க உயர்ந்த சாதியிலே பிறந்திருந்தாலும் இந்த சமூகத்திலே நிலவிக் கொண்டிருந்த ஏற்றத்தாழ்வு, பெண்களுக்கு இழைக்கின்ற இழிவுகளை பார்த்து கொதித்தெழுந்து தந்தை பெரியார் அவர்கள் இதை எப்பாற்பட்டாவது இதை சமத்துவம், ஆணுக்கு பெண் அடிமையில்லை என்பதை போக்க வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்ட ஒப்பற்ற தலைவர். அப்பேற்பட்ட தலைவருடைய பிறந்தநாள் விழாவிலே உங்களோடு நானும் கலந்திருக்கிறேன் என்பதை மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இயக்க பேர் சொல்லுங்க. அந்த இயக்க சொல்ல வேண்டாம்.
சிவன்குட்டி அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
எப்படி போடுறது?
ആദി തമിഴർ പേരവൈ അവിടെ നിൽക്കൂ. പ്രിയ സഖാക്കളെ, തോഴர்களെ, തந்தை പെരിയാറിന്റെ 146-ാം ജന്മവാർഷികം ആണ് തമിഴകമെങ്ങും ലോകമെങ്ങും തന്നെ ആചരിക്കുന്ന ഒരു സന്ദർഭത്തിലാണ് ആദി തമിഴർ പേരവൈ എന്ന സംഘടന ഞാൻ ആദ്യം പരിചയപ്പെടുന്നത് മുതലേ ഈ സംഘടനയുമായിട്ടാണ് തമ്പു. പക്ഷേ ഏറ്റവും നിർഭാഗ്യമെന്ന് പറയട്ടെ, തந்தை പെരിയാർ എന്താണോ എല്ലാ മനുഷ്യരെയും സമത്വത്തോടുകൂടി കാണണം എന്നാണ് തந்தை പെരിയാർ ആഗ്രഹിച്ചത്. നമ്മൾ സമത്വത്തിന് എതിരായി നിൽക്കുന്നത് എന്താണ്? സമ്പത്താണ്, അധികാരമാണ്, ഭൂമിയാണ്. നമ്മൾ ദരിദ്രരായ ജനങ്ങൾ അല്ലെങ്കിൽ ഏഴകൾക്ക് പോലും ഏഴകളോട് വെറുക്കുന്ന, ഒന്നാകാൻ കഴിയാത്ത രീതിയിൽ ഇന്ത്യയിലെ സവർണ ബ്രാഹ്മണ്യം ആഴ്ന്നിറങ്ങിയിരിക്കുന്നു. അന്ന് ഒറ്റയ്ക്ക് തந்தை പെരിയാർ ഇന്ത്യയിലെ സവർണ ബ്രാഹ്മണ്യത്തോട് സന്ധിയില്ലാത്ത പോരാട്ടം നടത്തിക്കൊണ്ടാണ് തമിഴകമെങ്ങും ബ്രാഹ്മണ്യത്തെ കിടിലം കൊള്ളിച്ചുകൊണ്ട് ചാതുർവർണ്ണ്യത്തിനെതിരായിട്ടുള്ള പോരാട്ടങ്ങൾക്ക് നേതൃത്വം കൊടുത്ത തந்தை പെരിയാർ അദ്ദേഹത്തിന്റെ 146-ാമത്തെ ജന്മ വാർഷികം നമ്മൾ ആചരിക്കുമ്പോൾ വിവിധ സംഘടനകളായി, ആ സംഘടനകൾ വിവിധ ജാതികളായി പിരിഞ്ഞു നിൽക്കുന്ന ഒരു ദുഃഖകരമായ സങ്കടകരമായ ഒരു അവസ്ഥ കാണാൻ കഴിയുകയാണ്. ഇതെന്തുകൊണ്ട് സംഭവിക്കുന്നു? നമ്മൾ മനുഷ്യരാണ് എന്ന് ചിന്തിക്കാൻ കഴിയാത്ത രീതിയിൽ ഓരോ ജാതികൾ നമ്മളെ നമ്മുടെ ഉള്ളിൽ അള്ളിപ്പിടിച്ചിരിക്കുന്ന ജാതികൾ തകർക്കപ്പെടാനുള്ള ധൈര്യം, തകർക്കപ്പെടാനുള്ള സിദ്ധാന്തം, തകർക്കപ്പെടാനുള്ള ബോധമാണ് നമുക്കുണ്ടാവേണ്ടത്. ആ ബോധമില്ലാത്തതിന്റെ പ്രശ്നം കൊണ്ടാണ് നമുക്കിടയിലേക്കും ഈ ബ്രാഹ്മണ്യം കടന്നു വരികയും നമ്മളെ പരസ്പരം അകറ്റുകയും വെറുക്കുകയും കുഷ്ഠരോഗികളെ പോലെ അറയ്ക്കുകയും ചെയ്യുന്ന ഒരവസ്ഥ രാജ്യത്തുണ്ടായിരിക്കുന്നു. ഇന്ന് രാജ്യം ഭരിക്കുന്നത് ഇന്ത്യയിൽ എന്തിനാണോ പെരിയാർ പോരാടിയത്, എന്തിനാണോ തിട്ടൂരമെടുത്തത്, കടവുളില്ലേ കടവുളില്ലേ പെരിയാർ ഉയർത്തിയ രാഷ്ട്രീയ മുദ്രാവാക്യങ്ങൾ ഇന്ന് തലസ്ഥാനത്ത് ഡൽഹിയിൽ ഈ ബ്രാഹ്മണ്യം അതിനെ അട്ടിമറിച്ചുകൊണ്ടാണ് ഈ രാജ്യം ഭരിക്കുന്നത്. എല്ലാ മൂഢനമ്പിക്കകളെയും തിരികെ കൊണ്ടുവരാനുള്ള ബോധപൂർവമായ ശ്രമത്തിലാണ് ഈ രാജ്യം എത്തി നിൽക്കുന്നത്. അതുകൊണ്ട് നമ്മൾ എന്താണോ നമ്മൾ ചവിട്ടി പുറത്താക്കാൻ വേണ്ടി ശ്രമിച്ചത്, എന്തിനെതിരായിട്ടാണോ നമ്മൾ ചവിട്ടി പുറത്താക്കണമെന്ന് പെരിയാർ പറഞ്ഞത്, അല്ലെങ്കിൽ അംബേദ്കർ ഉയർത്തിപ്പിടിച്ചത്, അല്ലെങ്കിൽ അയ്യങ്കാളി പോരാടിയത്, ഇതിൽ നിന്നെല്ലാം വ്യത്യസ്തമായി കൊണ്ടാണ് നമ്മുടെ സമൂഹത്തിൽ നമ്മുടെ ജനങ്ങൾക്കിടയിൽ ഈ മൂഢനമ്പിക്കை കൊണ്ടുവരുന്നത്. ഈ മൂഢനമ്പിക്കയ്ക്ക് എതിരായിട്ടുള്ള പടവാളായിരിക്കണം തந்தை പെരിയാർ എന്ന് നമ്മൾ ആർജവത്തോടുകൂടി ഉയർത്തിപ്പിടിക്കുകയും അതിനെതിരെ പോരാടാനുള്ള ധൈര്യവും മനസ്സും ശക്തിയും ആശയബോധവും ഉണ്ടാവണം എന്ന് മാത്രം പറഞ്ഞുകൊണ്ട് ഈ ആദിത്തമിഴർ പേരവയ്ക്കും നമ്മളുടെ പിന്നെ തമ്പു അതുപോലെ സ്റ്റാലിൻ പോലുള്ള തോഴர்களுക്കും നിങ്ങൾ ഏവർക്കും என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்துகிறோம்.
அடுத்தபடியாக ஆதித்தமிழர் பேரவை இயக்கத்தினுடைய கோவை மாவட்ட செயலாளர் டி கோபால் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
நோட்டீஸ். சமூக நீதி பகுத்தறிவு பகலவன், சமூக நீதி காவலர், RSS Sangh பரிவாரங்களுக்கு இன்றும் உயிரோடு நடமாடிக் கொண்டிருக்கும் எங்கள் தந்தை பெரியாருக்கு விழா எடுப்பதில் ஆதித்தமிழர் பேரவை மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறது. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு பெரியாரை எவரெல்லாம் எதிர்க்கிறார்களோ, பெரியாரை எவரெல்லாம் அவதூறு பரப்புகிறார்களோ, பெரியார் மீது எவரெல்லாம் செருப்பை வீசினார்களோ, பெரியார் மீது எவரெல்லாம் சாணியை அள்ளி வீசினார்களோ, அவர்களுக்கும் சேர்த்து தந்தை பெரியார் காலம் முழுவதும் தன் இறப்பு வரையிலும் தந்தை பெரியார் பாடுபட்டார். அந்த பெரியாருக்குத்தான் இன்றைக்கு நாங்கள் நிகழ்ச்சி எடுத்துக்கொண்டு விழாவை எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த பெரியாருக்கு நிகழ்ச்சி எடுக்காமல் இங்கே இருக்கக்கூடிய RSS Sangh Parivar கும்பல்கள் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாளான டிசம்பர் 6 மறக்கடிக்க வேண்டும். இந்த ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியில் மனதில் இருக்கக்கூடிய புரட்சியாளர் அம்பேத்கருடைய பெயரை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு டிசம்பர் 6 தேர்ந்தெடுத்து, அம்பேத்கருடைய நினைவு நாளை தேர்ந்தெடுத்து, அன்றைக்கு பாபர் மசூதியை இஸ்லாமியர்களுடைய பொற்கோவில் போல இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய பொக்கிஷம் என்று சொல்லக்கூடிய பாபர் மசூதியை இடிக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள் டிசம்பர் 6. அதே போல தந்தை பெரியாரை பிறந்த நாளை இந்த மக்கள் மத்தியிலிருந்து, தமிழர்கள் மத்தியிலிருந்து அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு RSS Sangh Parivar கும்பல்கள், பார்ப்பன கும்பல்கள் பல வகையில் எந்தெந்த வகையில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே மோடி இத்தனை நாள் செப்டம்பர் 17 பிறக்கல, இப்பதான் கொஞ்ச காலமா செப்டம்பர் 17 மோடி பிறந்திருக்கிறதா ஒரு செய்தியை விளம்பரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீ எந்த விளம்பரம் பண்ணாலும் தமிழ்நாட்டுல பெரியார் தான், அது இந்தியாவுக்கே வழிகாட்டி தந்தை பெரியார் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய திட்டங்கள் எல்லாம், உலக நாடுகளை பின்பற்றுகின்ற அளவிற்கு திராவிட மாடல் இங்க இருக்கக்கூடிய பெரியாருடைய சித்தாந்தம் பறந்து விரிந்து கொண்டிருக்கிறது. நீ எந்த வகையிலும் காவியை போர்த்தாலும் அந்த இடத்துல கருப்பு வந்து நிற்கும், அந்த இடத்துல புழு வந்து நிற்கும், அந்த இடத்துல சிகப்பு வந்து நிற்கும். இதுதான் தமிழ்நாடு. நீங்கள் அதை விட்டுவிட்டு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலிருந்து பெரியாரை வேறேற்க வேண்டும் என்று நினைத்தால் இங்கே RSS உடைய வேரை கருவறுப்போம். ஆதித்தமிழர் பேரவை கருவறுக்கும் RSS கூட்டத்தை நாங்கள் எந்த வடிவத்திலும் RSS கும்பல்கள் இங்கே தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல எங்கள் மக்கள் மத்தியில நீங்கள் தூவினாலும் அதை நாங்கள் அழிப்போம், அழிப்போம். இதுதான் ஆதித்தமிழர் பேரவை. தோழர்களே, இன்னைக்கு ஐயா தந்தை பெரியாராகட்டும், தந்தை ஐயா அம்பேத்கர் ஆகட்டும், இன்றைக்கு அவர்கள் விட்டு சென்ற கொள்கைகளைத்தான் இன்றைக்கு ஆதித்தமிழர் பேரவை எடுத்து செல்கிறது. எப்படி என்று சொன்னால், இன்றைக்கு அடுக்கப்பட்ட மூட்டையிலே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களிலேயே கடைகோடியில் இருக்கக்கூடிய அருந்ததியர் மக்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பில் பின்தாங்கி இருந்த சமூகம் இந்த சமூகம், பின்தாங்கி இருந்த சமூகம், வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் பின்தாங்கி இருந்த சமூகம் இந்த சமூகம். 18 விழுக்காடு இடஒதுக்கீடு, 18 விழுக்காடு இடஒதுக்கீடு, 18 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் அருந்ததியர் மக்களுக்கு பூஜ்ஜியமாகத்தான் இருந்தது. எப்போ 94 95க்கு முதல்ல பூஜ்ஜியமாகத்தான் இருந்தது. அதை ஐயா ஆதித்தமிழர் பேரவையுடைய நிறுவன தலைவர் ஐயா அதியமான் அவர்கள் அந்த அருந்ததியருடைய அவல நிலையை எடுத்துரைத்து அனைத்து கட்சிகளுக்கும் கோரிக்கை வைத்தார். அனைத்து கட்சிகளுக்கும் கோரிக்கை வைத்தார். அது திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டதனுடைய விளைவுதான் பல்வேறு 25 ஆண்டு காலமான கருத்தரங்கம், போராட்டம், மறியல் மாநாடுகள் நடத்தி உள் இடஒதுக்கீடு அருந்ததியர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பில் 6 விழுக்காடு கேட்டு போராடினோம். 3 விழுக்காடு இடஒதுக்கீடு கிடைத்தது. அதன் பயனாக இன்றைக்கு அருந்ததியர்கள் நாங்கள் சத்தமாடு தூக்க மாட்டோம், பழைய செருப்பு தேய்க்க மாட்டோம், கல்வி அல்ல மாட்டோம் என்று புதிய வடிவத்தில் தோன்றியதான் இந்த ஆதித்தமிழர் பேரவை. இன்றைக்கு ஆதித்தமிழர் பேரவையுடைய வரலாறை சொல்லிக்கொண்டே போகலாம், ஆதித்தமிழர் பேரவையுடைய போராட்டங்களை எழுதி கொண்டே போகலாம். அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு கல்வி வேலை வாய்ப்பில் அருந்ததியர்கள் பொறியாளர்களாக, நீதிபதிகளாக, தாசில்தார்களாக, இன்ஸ்பெக்டர்களாக, சப் கலெக்டர்களாக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்னும் வரக்கூடிய காலகட்டத்திலே ஆதித்தமிழர் பேரவை ஒன்றிய வாரியாக, கிராம வாரியாக அருந்ததியர் இளைஞர்களை சந்தித்து RSS Sangh Parivar கும்பல்களை கருவறுப்போம், இங்கே ஆதித்தமிழனாய் அணியாவோம் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அத்தனை தோழர்களுக்கும் இங்கே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நகர செயலாளர் தோழர் ஸ்டாலின் ஜோசப் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த மாவட்டத்தினுடைய தலைவர் களப்போராளி தம்பி தம்பு அவர்களுக்கும், என்னோடு நீண்ட காலமாக பயணிக்கக்கூடிய மாசாணி, குப்புசாமி, மாரிமுத்து, புகழேந்தி, மாரிமுத்து, தோழர் கோபி, இன்னும் தோழர் விடுபட்டு போன அத்தனை தோழர்களுக்கும் நான் சார்ந்திருக்கும் ஆதித்தமிழர் பேரவை சார்பில், அருந்ததியர் மக்கள் சார்பிலும் இங்கே என்னோடு கலந்து கொண்ட தோழர் விடுதலை சிறுத்தைகளுடைய பொறுப்பாளர் காதர் அலி அவர்களுக்கும், தோழர் மகளிர் அணி பொறுப்பாளர் ராதா அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக ஆதித்தமிழர் பேரவை இயக்கத்தினுடைய பேசுமாறு அழைக்கிறேன்.
தந்தை பெரியார் பிறந்த நாள் 147வது பிறந்த நாளை தலைமையேற்று ஆதி தமிழர் பேரவையின் சார்பாக நடத்தி கொண்டிருக்கும் நகர செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் அவர்களே, ஆதி தமிழர் பேரவையின் மாவட்ட செயலாளர் தோழர் தி.சே. கோபால் அண்ணன் அவர்களே, தோழர் தாமரை வீரன் அவர்களே, விடுதலை சிறுத்தை தோழர் அவர்களே, மாரிமுத்து தோழர் அவர்களே, புகழேந்தி தோழர் அவர்களே, மணிகண்டன் தோழர் அவர்களே, ராதாமணி தோழர் அவர்களே, கோபால் தோழர் அவர்களே, முத்தூர் மூர்த்தி தோழர் அவர்களே மற்றும் திலீப் தோழர் அவர்களே, சுந்தரகன்னூர் மணி தோழர் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கும் ஆதிதமிழர் பேரவை அனைத்து தோழர்களுக்கும் மாவட்டத்தின் சார்பாக எனது நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இன்றைக்கு ஒரு சமூக மாற்றத்துக்கான ஒரு சமநீதி புரட்சியாளரின் 147வது பிறந்த நாள் விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தோழர்களே, இத்தகைய விழா நாம் தந்தை பெரியாரை ஏன் கொண்டாடுகிறோம் என்றால், சனாதனத்துக்கு எதிராக, பாசிசத்துக்கு எதிராக இங்கே முழக்கமிட்டவர், இந்துத்துவ வாதிகளுக்கு எதிராக இங்கே போரிட்டவர் தந்தை பெரியார் அவர்கள்.
இன்றைக்கு சாதி ஒழிய வேண்டுமானால் மதத்தை ஒழிக்க வேண்டும். மதத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் கடவுளை ஒழிக்க வேண்டும். கடவுளை ஒழிக்க வேண்டும் என்றால் சம்பிரதாய சாஸ்திரங்களை ஒழிக்க வேண்டும் என்று கூறிய தந்தை பெரியாரை இங்கே இருக்கும் RSS Sangh பரிவார கும்பல்கள் ஏற்கவில்லை. ஆகவே அவர்களுக்கு பெரியார் என்பது மிகப்பெரிய தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு தலைவலியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. தோழர்களே, ஏன் பெரியார் இவர்களுக்கு எதிரானவர்கள் ஆனார்கள் என்றால், இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்கள் பிரம்மாவின் உடம்பில் நெற்றியிலே பிறந்தவன் பார்ப்பனியன், புஜத்திலேயே பிறந்தவன் சத்திரியன், தொடையிலேயே பிறந்தவன் சூத்திரன், பஞ்சமர் என்று 4 பிரிவுகளாக இங்கே பிரித்துள்ளார்கள். இத்தகைய பிரிவுகளை நாம் தந்தை பெரியார் முழுமையாக எதிர்த்தார். ஆகவே அவருடைய கொள்கைகளை ஆதிதமிழர் பேரவை ஐயா அதியமான் வழியில் முன்னிறுத்தி நாங்கள் நடத்தி செல்வோம், இன்னும் நடத்தி செல்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்கள். தோழர் வேண்டாம், விடுங்க.
தந்தை பெரியாருடைய 147வது பிறந்தநாள் விழாவுக்கு இங்கு மிக சிறப்பான முறையிலே எல்லா ஏற்பாடுகளையும் செய்தும் பல்வேறு இடையூறுகளுக்கு மத்தியிலும் இந்த விழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி இந்த நிகழ்ச்சிக்கு வெகு விமர்சையாக ஏற்பாடு செய்து இத்தனை ஆண்டு காலம் இந்த இயக்கத்தையும் ஆதித்தமிழர் பேரவையையும் வழிநடத்தி கொண்டு வந்த எங்களது அண்ணன், அன்பு அண்ணன் கோபால் அவர்களுக்கும், கோபால் அவர்களே மற்றும் எங்களது மாவட்ட தலைவர், எங்களது அன்பு தலைவர், எங்களது அன்பு தோழர் தலைவர் தம்பு அவர்களே, தோழர் ஜோசப் அவர்களே மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய தோழர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த விழாவை மிகச் சிறப்பாக நடத்தி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நடத்தி கொடுத்த அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இந்த விழா அடுத்த கட்டமாக மிகச் சிறப்பான முறையில் மிக விமர்சையாக எல்லோரும் வியக்கும் வகையில் மிக சிறப்பாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு கலந்து கொண்ட அனைத்து தோழர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி.
ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம்.
வாழ்க வாழ்கவே! சமூக நீதி காவலர், சமூக நீதி காவலர் தந்தை பெரியார் வாழ்கவே! தந்தை பெரியார் வாழ்கவே! வெல்லட்டும், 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 வெல்லட்டும்! சமூக நீதி காவலர் கொள்கைகள் வெல்லட்டும், கொள்கைகள் வெல்லட்டும். வருஷம்.